உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, பிடியை இறுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட தன்னுடைய பிடியை இறுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு பக்கம் விசிகா பிடியை இருக்கிறாங்க அப்படின்னா, மறுபக்கம் tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இறுக்கி கொண்டிருக்கின்றார். இன்னும் சொல்ல போறாந்தா கழுத்தை நெரிச்சு இருக்காரு அப்படி சொல்லலாம். கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லைன்னா ஐசியூக்கு போயிரும், அந்த மாதிரிதான் இருக்குது சூழ்நிலை. சோ ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி பிடியை இறுக்கி கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் tamizhaga vetri kalagam Dravida Munnetra கழகத்தினுடைய கழுத்தை நெரித்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால திராவிட முன்னேற்ற கழகம் திணறி கொண்டிருக்கின்றது. விடுதலை சிறுத்தை கட்சி இருபத்தைந்து சீட்டுகள் பேசி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சீட்டுகள் உறுதியாகி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி சில பல தரவுகள் வெளியாகிருக்கின்றது. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இறுக்கி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சோ எந்த வகையில வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சில பல டேட்டாக்கள் இருக்கு, அந்த டேட்டாக்களின் அடிப்படையில் நம்ம பார்த்துருவோம். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன சொல்லுவார்னா, தோழமை சுட்டுதல் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கூட்டணி கட்சிகள் தான். சோ அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட நாங்க ஏதாச்சும் குறைகளை சுட்டி காட்டுவதாக இருந்தா தோழமை சுட்டுதலாக நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்றத அந்த பர்டிகுலர் வேர்டை வந்து அதிகமா பயன்படுத்துவார், தோழமை சுட்டுதல் அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பாக விசிக நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பது, அந்த அறிக்கையை பாக்குறப்ப தோழமை சுட்டுதல் மாதிரி தெரியல. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இறுக்கும் விதமாகத்தான் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார், தோழமை சுட்டுதலாக இல்லை. இதுதான் இங்க ரொம்ப நம்ம நுட்பமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம். சரி, அண்ணன் thirumavalavan என்ன அறிக்கை விட்டாரு அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம். சமீபத்துல கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க இல்லையா, ஒரு குரூப் நள்ளிரவு வேலையில போய் பண்ணாங்க இல்லையா? சோ அது சம்பந்தமா அண்ணன் திருமா அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தார். நான் அன்னைக்கே ஒரு வீடியோவை போடணும்னு நினைச்சேன், பட் நேரம் கிடைக்கல. ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையை அவர் ஜஸ்ட் சும்மா சாதாரணமா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்க தோழமை சுட்டுதோட சொல்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்படியே ஒரு அரசு புரசலோட சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த அறிக்கையை அவர் என்ன பண்றாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போதாமைகளை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து பிரித்து மேய்ந்து வைத்திருக்கின்றார். சோ தன்னுடைய பிடியை இறுக்க ஆரம்பித்திருக்கின்றார் அண்ணன் திருமா அவர்கள். என்ன சொல்றாரு, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்பேரவையில உள்துறை அமைச்சகம் என்ன பண்றாங்கன்னா ஒரு தரவுகளை வந்து வெளியிடுறாங்க. அந்த தரவுகள்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போக்சோ சட்டம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த குழந்தைகளை வந்து பாலியல் வன்பு வன்புணர்வு செஞ்சிருப்பாங்க சில காம கொடூரங்க அவங்க எல்லாம். சோ அந்த போக்சோ சட்டம் பாயப்பட்ட வழக்குகள் எவ்வளவுன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூவாயிரத்தி நானூத்தி ஏழு.
ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த வழக்குகள் என்பது எவ்வாறு வந்து அதிகரித்திருக்கின்றன, ஐயாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது வழக்காக அதிகரித்திருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி புரிகிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, ஒரு அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிக் கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒருவேளை நடந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வழக்குகளுடைய எண்ணிக்கை என்ன இருந்திருக்கணும், அதனுடைய ரேஷியோ என்னவா இருந்திருக்கணும், அதிகரித்திருக்க கூடாது, குறைஞ்சிருந்திருக்கணும். கரெக்டா? அதான ஃபேக்ட், குறைஞ்சிருந்திருக்கணும். ஆனா குறையவில்லை. மூவாயிரத்து நானூத்தி ஏழாக இருந்த போக்சோ வழக்குகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐயாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது வழக்குகளாக அதிகரித்திருக்கின்றது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லும் விதமாக அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய பிடியை இறுக்க ஆரம்பித்திருக்கின்றார், இருக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சோ அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தை மேற்கோள் காட்டாரு, பாலியல் வன்கொடுமை முயற்சிகள் வந்து ரொம்ப அதிகமாயிருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்றாரு. தோழமை சுட்டுதல் மாதிரி அவர் மேலோட்டமா தன்னுடைய அறிக்கையை வந்து வெளியிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு டேட்டாவா அவர் இன்புட் பண்றாரா என்ன அர்த்தம், உங்களுடைய ஆட்சியில போதாம இருக்குது அப்படின்றத அவர் சுட்டி காட்டாரு. அவரு அந்த இது பாலியல் வன்கொடுமை முயற்சிகள் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நானூத்தி ஆறுல இருந்து நானூத்தி எழுபத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கின்றது. இதுவும் அதிகரிச்சிருக்குது, குறைஞ்ச பாடு கிடையாது. அடுத்து வந்து பாலியல் துன்புறுத்துதல், அந்த தா பாலியல் துன்புறுத்துதல் வழக்குகள் நாற்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி ஆறாக உயர்ந்திருக்கின்றது. இதுவும் கூட வந்து அதிகமா தாங்க போயிருக்குது. அப்ப இதெல்லாமே அண்ணன் திருமா அவர்கள் மென்ஷன் பண்றாரு. அப்ப இந்த வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. ஆனா இந்த வழக்குகள் மீதான விசாரணைகள், இந்த வழக்குகள் எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது, எத்தனை வழக்குகள் மீது கன்விக்ஷன் ரேட்டிங், அதாவது நீதிமன்றத்துல வந்து அதுக்கான தீர்ப்புகள் கிடைத்திருக்கின்றது, இந்த மாதிரி அடுத்த டேட்டாக்கள் வெளியாகல. அதெல்லாம் வெளியாச்சுன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் என்னவென்று நமக்கு புரிய வரும். அதெல்லாம் இன்னும் நம்ம டேட்டா கிடைக்கல. அப்ப இதெல்லாம் அவர் மென்ஷன் பண்றாரு, அண்ணன் திருமாவளவன் மென்ஷன் பண்றாரு. உங்க ஆட்சியில போதாமைகள் இருக்குது, நீங்க சொல்றீங்க நாங்க வந்து ஒரு சுதந்திரமான ஒரு ஆட்சியாக ஒரு நல்ல ஆட்சியாக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம் சொல்றீங்க, அது கிடையாது. உங்களுடைய ஆட்சியில இந்த குற்றங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கின்றது, தெரிஞ்சுக்கங்க தெரிஞ்சுக்கங்க அப்படின்றத அவர் மென்ஷன் பண்றாரு அண்ணன் திருமா அவர்கள். சரிங்களா? இது வந்து சீட்டுக்காக மென்ஷன் பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனா உங்ககிட்ட வந்து இந்த தவறுகள் இருக்குது, திருத்திக்கங்கன்றதை மென்ஷன் பண்றாரு. ரொம்ப ஃபேக்சுவலா வந்து சொல்லியிருக்காரு, இதான் உண்மைன்ற சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து அதே மாதிரி ஆஹ் மது பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த மது பழக்க வழக்கங்கள்ல பதினைந்து வயதிற்கு மேற்பட்டோர்ல ஏறக்குறைய பன்னெண்டு சதவீத நபர்கள் வந்து மது பழக்கம் உடையவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத மென்ஷன் பண்றாரு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தை நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன் திருமா அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதாவது நீங்க எதிர்கட்சியாக இருந்த பொழுது பூரண மதுவிலக்கு நான் தருவோன்ற மாதிரி வாக்குறுதி அளித்தீங்க, ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா வந்துட்டீங்க, பூரண மதுவிலக்கு வழங்கவில்லை.
பீகார் மாநிலத்துல வந்து பூரண மதுவிலக்கு இருக்குது, ஆனா தமிழ்நாட்டுல உங்களால ஏங்க கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி கூட அண்ணன் திருமா அவர்கள் கேள்வி எழுப்பி இருக்கின்றார். சோ ஓவராலா இந்த அறிக்கையை பார்க்கின்ற பொழுது தேர்தல் நேரங்கள்ல, தேர்தல் நெருங்கி வருகின்ற இந்த நேரங்கள்ல அண்ணன் திருமா அவருடைய இந்த டேட்டாக்கள் நிறைந்த அறிக்கை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இருக்கும் விதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ எப்படின்னா எடுத்துக்கங்க, அண்ணன் திருமா அவர்கள் வந்து ரியலாவே மக்களுக்காக களமாடுவாருங்க, அதெல்லாம் ஃபேக்ட் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த நேரங்கள்ல வந்து இந்த அறிக்கை என்பது ரொம்ப ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு அறிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரிங்களா? நம்ம இதையும் பார்த்தாகணும். சோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை அண்ணன் திருமா அவர்கள் இருக்க ஆரம்பித்திருக்கின்றார். சோ அடுத்து விஜய் அவர்கள் ஒரு பக்கம் வந்து இருக்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இருக்கின்றார் சொன்னோம் இல்லையா? என்ன சொல்ல போறா இருந்தா, ஓப்பனா சொல்றதா இருந்தா பிடியை இருக்கின்றார் விஜய் என்பதனை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிடியை இருக்க ஆரம்பித்திருக்கின்றார். அது என்ன காரணம், என்ன டேட்டாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று நம்முடைய வீடியோக்களை பார்த்த தோழர்கள் நல்லா தெரியும். ஆஹ் விஜய் அவருடைய வருகைக்கு பின்பாக யாருடைய வாக்குகள் அதல பாதாளத்தில் சரிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோர் ஓட்டுகள். பரம்பரை பரம்பரையா நாங்க திமுக ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பரம்பரை வாக்குகள் சொல்லி, அந்த பரம்பரை வாக்குகள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இங்கிட்டு யாருக்கு, விஜய் அவர்களுக்கு கொத்து கொத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதனால கடுமையான நெருக்கடியில் இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. சும்மா நீ வாட்டுக்கு அடிச்சு விடாதப்பா, அது எப்படிப்பா பரம்பரை ஓட்டுக்காரங்க வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? போடுவாங்க போடுவாங்க. அதாவது நம்ம நேத்து பேசின வீடியோல சொன்ன டேட்டா தான் இன்னைக்கும் சொல்றேன். அதிமுகவுடைய ஓட் பேங்க் ஓட் பேங்க் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? எம்ஜிஆர் உடைய ரசிகர் பட்டாளங்கள், கரெக்டா? அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ரசிகர் பட்டாளங்கள், கரெக்டா? அதுக்கு பின்பாக அவர் வந்து ரசிகர்களை தொண்டர்களா மாத்தினாங்க. அதுக்கப்புறம் வாழையடி வாழையாக அவங்களுடைய கட்சி இயங்கி கொண்டிருக்கின்றது, அது வேற விஷயம். இப்ப அதிமுகவுடைய ஓட் பேங்க் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுடைய ரசிகர் பட்டாளங்கள், அது இன்னைக்கு வந்து தொண்டர்களா கன்வென்ஷன் வந்து ஆயிருக்குது. இந்த பக்கம் நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஓட் பேங்க்னு எடுத்தா எதை சொல்லுவீங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்டார் பீப்புள்ஸ் வந்து நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்குகள் அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கிட்டு பாமக எடுத்துக்கிட்டீங்கன்னா பாமகவுக்கும் ஒரு செக்டார் பீப்புள் இவங்களுடைய வாக்குகள் தான் பாமக இருக்குது அப்படின்னு சொல்லி யார் ஓட் ஓட்டர்ஸ்ன்றதை நம்ம ஐடென்டிபிகேஷன் பண்ணலாம். ஆனா நீங்க நல்லா எடுத்துங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள்னு சொல்லி நீங்க எதை சுட்டி காட்டுவீங்க சொல்லுங்க? சுட்டி காட்டுவதற்கு ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் நாங்க கொள்கை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்ல போறீங்களா? கொள்கை கோட்பாடுகளே நீ திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதி ஒழிப்பு ஒழிப்பு கொள்கையை வந்து நீர்த்து போக செய்யும் விதமாக தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ரெட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, செட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, இசை வேளாளர் சங்கத்துல சங்க மாநில கலந்துக்கிறாங்க. இந்த பக்கம் அவர் யாரு, ஜி டி நாயுடு, அவருக்கு வந்து பாலம் அமைக்கிறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று பர்டிகுலரா சொல்லும் விதமான வாக்குகள் கொள்கையின் அடிப்படையில் இங்க கிடையாது. நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப விஜய் வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய ரசிகர் பட்டாளங்கள் மூலமாக எனக்கு ஒரு செக்டார் ஓட் பேங்க் வந்து இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பரம்பரை வாக்குகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வாக்குகள் இருக்கிற அடுத்த தலைமுறையை சார்ந்த நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய வாக்குகள் எல்லாத்தையுமே எனக்கு விஜய் வந்து கொத்தாக தூக்கி கொண்டிருக்கின்றார். சோ ஒரு பக்கம் விஜய் என்ன பண்றாருன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழுத்தை நெரித்து கொண்டிருக்கின்றார். சோ இந்த ஒரு பக்கம் விஜய் அவர்கள் வந்து கழுத்தை நெரிக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து விசிகா வந்து ஒரு கிடுக்கு புடி வந்து போறாங்க. சோ இதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வழியின்றி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஒரு பதினைந்து சீட்டுகளும், இந்த பக்கம் பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு பதினைந்து சீட்டுகளும், இது போல காங்கிரஸ் கட்சிகளுக்கு அதிக எண்ணிக்கையான சீட்டுகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். நீங்க வந்து ஆயிரம் வேணா உட்டாலாங்கடி விடலாம், திமுகவை சார்ந்த முக்கியமான நபர்கள் வந்து போற இடங்கள்ல பேசலாம், இந்த மாதிரி எங்களுடைய ஓட் பேங்கை யாரும் சிதைக்க முடியாது, நாங்க அஸ்திவாரம் பேஸ்மெண்ட்டை வந்து பயங்கரமா போட்டிருக்கோம், யாரு வேணாலும் சொல்லலாம். பட் வந்து நீ இன்னைக்கு இருக்கிற ஃபேக்ட் ஃபேக்டான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு வந்து நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் நம்பித்தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இஸ்லாமிய வாக்குகள் நம்பிதான் நம்பிதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாட்டாளி வர்க்கங்களுடைய ஓட்டுகளை நம்பிதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. இது போக அங்க போய் ரெட்டியார் மாநாடு வச்சாங்க, செட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிட்டாங்க, ஆஹ் இங்க நாயுடுக்கு வந்து ஒரு பாலம் அமைச்சாங்க இல்லையா? சோ இதெல்லாமே இந்த சாதி ஓட்டுகளை நம்பிதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று ஒரு தனியான ஒரு வாக்குகள் என்பது கிடையாது. அப்ப இந்த சுச்சுவேஷன் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் காங்கிரஸ் கட்சிகளையும் நம்ம தக்க வச்சுதான் ஆகணும், இல்லாட்டி ஒட்டுமொத்தமா நம்ம சோழி முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கின்றார்கள். ஸோ அதனால வந்து நீங்க சமூக வலைத்தளங்களை புரட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஒரு பக்கம் இருபத்தைந்து சீட்டுகள் அப்படின்ற மாதிரி சில பல மூத்த ஊடகவியலாளர்கள் பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். அதே வேளையில இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பதினைந்து சீட்டுகள் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சங்க தமிழ் அவர்கள் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு. எங்களுக்கு சீட்டு எண்ணிக்கை கம்மியா கொடுத்தீங்க அப்படின்னா எங்க தொண்டர்களை ஏத்துக்கிற மாட்டாங்க, தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க என்ன அர்த்தம், எங்க தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பதினைந்து சீட்டு அல்லது இருபத்தைந்து சீட் வழங்குவதற்கான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். ஆனா தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஒருவேளை தரவில்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றத இனிவரும் காலங்கள்ல அடுத்த வீடியோக்கள்ல தொடர்ச்சியா பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.